ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலம் அதிக அளவிலான நீர் சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் பயன்படுத்தப்படுவதால் இதனை அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்றுள்ளனர். இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் அமைந்திருக்கும் ரங்கநாதர் ஆலயம் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் திருத்தலமாக அமைந்துள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் பூந்தோட்டங்கள் அமைக்கப்பட்டு மிகச் சிறப்பான முறையில் பராமரிக்கப்படுகின்றன. மடப்பள்ளிகள், கோசாலை, தயார் சன்னதி உள்ளிட்ட அனைத்து சன்னதிகளில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீரை சுத்திகரித்து தோட்டத்திற்கு பயன்படுத்தும் வகையில் அங்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட நடவடிக்கையை தொடர்ந்து அறுபது லட்சம் ரூபாய் செலவில் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாள்தோறும் சுமார் முப்பத்தைந்தாயிரம் லிட்டர் கழிவுநீர் சேகரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது. தற்போது கோவில் வளாகத்தில் உள்ள பூங்காக்கள் மற்றும் தோட்டத்திற்கு மட்டுமே இந்த தண்ணீர் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் விரைவில் அதனை கழிவறைகளுக்கு பயன்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
கோஷாலா, பின்ன மணல்வேலி, பின்ன தாயார் சந்நிதி, மடப்பள்ளி, நாலு இடத்துலேருந்து ஸ்டோரேஜ் வர வாட்டரை இங்கே பியூரிஃபை பண்ணி நாங்கள் வந்து கார்டனுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா யூக்லேஷன் டேங்க்கு, அதுலேருந்து இன்னொரு டேங்க் நாங்கள் எடுப்போம். ஏரிஷன் டேங்க் வந்து அது வந்து thirty hours thirty minutes thirty மினிட்ஸில் ரீச் ஆனதும் அது வந்து ஏரிஷன் ஆன் பண்ணால் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஏரிஷன் ஆகும். ஏரிஷன் ஆனதும் அதை ஷெட்லிங் விடுவோம் ஒன் ஹவர். ஒன் ஹவர் விட்டு அதை டீகேன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒன் ஹவர் கழிச்சிட்டு அவுட்டர் ஃபில்ட்ரு இந்த ஃபில்ட்ரு மீடியமாக வெளியே அனுப்பி அது வாட்டர் இன்னொரு டேங்க்கு அனுப்பிட்டு அப்புறமேலா தான் நாங்கள் வந்து கார்டனுக்கு யூஸ் பண்ணுவோம்.
தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டிய காலகட்டத்தில் வீணாகும் கழிவுநீரை சுத்திகரித்து மறுபயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் இதற்கான திட்டங்களை வகுத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் பலரும் நன்றி தெரிவித்துள்ளனர்.